பாத்தீங்களா நம்மளையே உள்ளா உழ மாத்திக்காங்க முதுகன் கோவில் கும்பாபிஷேகம் தமிழ்ல மதுக்குதான் நான் சொன்னாங்க

இனிமேல் நம்ம கோவிலுக்கு போனா அவ கைய குட்ட அச்சனை செய்யக்கூடாது தட்டுல காசு கூடாது அவ கட்டத தீபத்த தொட்டு கும்பை கூடாது அவ கையால சாமி பொட்டு வாங்கி வச்ச கூடாது நம்ம கோவிலுக்கு போறோம் சாமி கும்பிட்டு நாமளே பொட்டு வச்சுக்கிறோம் தமிழருக்கும் தமிழ் கதவைக்கும் நது ஐவாய் எதுக்கு